ஹலோ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உங்கள் Virgin Pasanga சேனல் தான். இப்போது நம்ம மாமனார் எனக்கு என் புருசன் உனக்கு சீசன் நம்பர் 1 அண்ட் எபிசோட் நம்பர் 6க்குள்ளே தான் போயிட்டோம். வாங்க இந்த எபிசோட டீட்டெயிலாக பார்க்கலாம். போன எபிசோடில் நம்ம சித்திக்காரி நம்ம சின்ன பையனுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்து நல்லா மெச்சூர்டான பையனாக மாற்றிருந்தா. அதுக்கப்புறம் நம்ம வேலைக்காரியும் அவங்கவுங்க கேடயத்தை ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க மோதிக்கிறாங்க.
புது மருமகளும்
அதை வெளியிலேருந்து நம்ம மாமனாரோட கூர்மையான வாள் பார்க்குறதோட முடிச்சிருந்தோம். இப்போ வாங்க இந்த எபிசோடுக்குள்ளே போகலாம். எடுத்த உடனே இந்த எபிசோடோட ஹீரோவும் அப்புறம் நம்ம சித்திக்காரியும் ஒரே பெட்டில் படுத்து கிடக்குறாங்க. ஆனால் தூங்கலை. ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரக்ஷனை படுத்துக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம சித்திக்காரி, நம்ம அவனுக்கு செமையாக கிளாஸ் எடுத்திருக்கோம், நம்ம எடுத்த கிளாஸில் இன்னுமே அவன் லைஃப் செட்டில் ஆகிடும், கூட நம்மளும் அப்பப்போ கொஞ்சம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சிந்திச்சுக்கிட்டு இருக்க, இந்த பக்கம் நம்ம ஹீரோவோ நம்ம வேலைக்காரி குட்டியையும் மருமகளையும் பார்த்து சிந்திச்சிட்டு இருக்கான். நம்ம மருமகளோட கேடையும் எவ்வளோ வேகமாக முட்டுது, ஒரு வாட்டி நமக்கு சான்ஸ் கிடைச்சா வேற லெவலில் போகலாம் அப்படின்னு சொல்லி இவன் சிந்திச்சிட்டு இருக்கான். இப்படியே இவங்க ரெண்டு பேரும் தூங்காம சிந்திச்சுக்கிட்டே இருக்கும் போது நம்ம மாமனார் தான் முதல்ல ஏஞ்சி நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். இவன் கிளம்புன உடனே நம்ம சித்திக்காரியோ ஏஞ்சி உட்காந்து அவங்க ஃபோன் எடுத்து நம்ம சின்ன பையனுக்கு ஃபோன் அடிச்சு கூப்பிடுறாங்கப்பா, வீட்டுக்கு வா, வரும்போது நான் சொன்னதெல்லாம் வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றாங்க. என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னு நமக்கு தெரியல. சரின்னு சொல்லிட்டு அவனும் வாங்கிட்டு வந்துடுறான்ப்பா. இப்போதான் என்ன வாங்கிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட காட்டுறாங்க. மல்லிகைப்பூவும் அல்வாவும் தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த மல்லிகைப்பூவையும் அல்வாவையும் கொண்டு போய் உன் பொண்டாட்டிகிட்ட கொடு, அப்படியே நம்ம செஞ்சு பார்த்த கிளாஸை ஒரு வாட்டி உன் பொண்டாட்டிக்கிட்டையும் செய், உன் லைஃப் வேற மாதிரி மாறிடும்பா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா தான் பிள்ளைக்கு அட்வைஸ் பண்ணி உள்ள அனுப்புறாங்க. இப்படி இந்த சீனை கட் பண்ணா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா இல்லைங்களா மாமனார், அவன் நம்ம மருமகளை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கான். என்ன பேசுறான் அப்படின்னு நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, என்ன மருமகளே ரொம்ப வருத்தமா இருக்க, என்கிட்ட உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றும் இல்லை மாமான்னு அவ சொல்ல, சொல்லுமா நான் மாமனார் தானே, நான் உன்னோட எல்லா நீடையும் நான் சாட்டிஸ்ஃபை பண்ணுவேன் அப்படின்னு இவன் சொல்ல, அப்பையும் அவ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்புறம் எதுக்கு உன்னோட கேடயமும் வேலைக்காரியோட கேடயமும் இன்னைக்கு உன் ரூமில் ஒன்றுக்கு ஒன்று முட்டி இருந்துச்சு, நான் அதை பார்த்துட்டேன், அப்புறம் நான் அதை பார்க்கும் போது என்னோட வாள் சும்மா நேராக நின்றுடுச்சு தெரியுமா அப்படின்னு இவன் சொல்ல, ஒரு வழியாக அவளும் சொல்ல ஆரம்பிக்கிறா அவள் பிரச்சனையை. ஆமாம் மாமா, நான் என்ன பண்ணுறது, என்னோட எந்த நீடியும் உங்கள் புள்ள சாட்டிஸ்ஃபை பண்ணவே மாட்டேங்கிறான். அப்புறம் என்னோட இளமை இதே மாதிரி வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுறது மாமனாரே அப்படின்னு இவ சொல்ல, இதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்லவா மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவான மாமனார் சொல்ல ஆரம்பிக்கிறான். அதாவது உனக்கு தாலி கட்டினது என் புள்ள தான், புருஷனும் அவனாக தான் இருப்பான். ஆனால் ஜாலிக்கு மட்டும் நீ என்கிட்ட வா, தாலிக்கு அவன் ஜாலிக்கு நான். இப்படி இருந்தால் உன் லைஃப்பும் சாட்டிஸ்ஃபை ஆகும், என் லைஃப்பும் சாட்டிஸ்ஃபை ஆகும். உனக்கும் சந்தோஷம் எனக்கும் சந்தோஷம், ஜாலியாக இருக்கலாம் மருமகளே. உன் மானமும் போகாது என் மானமும் போகாது அப்படின்னு இவன் கண்டினியூவாக பேச, அது அதுன்னு சொல்லிட்டு அவள் வெக்கப்பட்டு நிற்க, ஒன்றும் வெக்கப்பட தேவையில்ல, யோசிச்சு முடிவெடு மருமகளே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவள் மேலே கை வச்சு அவள் கண்ணத்தை தூக்கி அவள் துணியை விளக்குறான். இப்படி இவன் செஞ்சதுக்கப்புறம் அவளும் இவன்கிட்ட ஓகேன்னு சொல்லிட்டு ஒன்று மண்ணா இருக்க ஆரம்பிக்கிறா. இப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹால்லே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது வெளியே மல்லிகைப்பூவும் அல்வாவும் வாங்கிட்டு வந்த நம்ம புருஷங்காரன் இதை பார்த்தாராம்ப்பா. பார்த்துட்டு இவன் அதிர்ச்சியில் நிற்க, பின்னாடியே வந்த நம்ம சித்திக்காரியோ, என்னங்க என்ன பண்ணுறீங்க நீங்கள், அவள் நம்ம மருமக, அது தெரியுமா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்க, அதுக்கு என்ன பண்ணுறது, உன் பிள்ளையால் சந்தோஷத்தை கொடுக்க முடியல, என்னால் என் சந்தோஷத்தை கட்டுப்படுத்த முடியல அப்படின்னு இவன் சொல்ல, சி நீங்களும் ஒரு அப்பனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்திக்காரி கேட்குறா. அதுக்கு நம்ம மருமகளோ, எனக்கும் ஒரு தேவை இருக்குல்ல அத்தை, என் தேவையை பூர்த்தி பண்ண மாமனாரால் மட்டும்தான் முடியுது, என்னை அடக்கிறவன் தான் எனக்கு வேணும், மாமனார் வேற லெவலில் அடக்கி பண்ணுறாரு, நான் அவர் கூட இருந்துக்கிறேன், உங்கள் பிள்ளைய நீங்களே வச்சுக்கோங்க போங்க அத்தை அப்படின்னு சொல்ல, சரி மருமகளே நீ சொல்லிட்டல்ல, இனி உன் மாமனாரை நீ வச்சுக்கோ, நான் இவனை என் புருஷனாக வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்திக்காரி அந்த இடத்துல நம்ம சின்ன பையனுக்கு முத்தத்தை வைக்க, நம்ம சித்திக்காரி சின்ன பையன் கூட பண்ணும்போது மாமனார் மருமகளோட பண்ணும்போது 4 பேரும் சேர்ந்த சங்கமும் நடு ஹால்லே நடக்குது. இனிமே மருமக சொன்ன மாதிரி மாமனார் எனக்கு, என் புருஷன் உங்களுக்கு. ஒரு வழியாக நம்ம டைட்டில் போட்ட உடனே இந்த கதையை நம்ம இதோட முடிச்சுக்கலாம்ப்பா. Tata, bye bye.